2 நாளுக்கு முடியலங்கிறீங்க, உடம்பு புண்ணா வலிக்குங்கிறீங்க. என்ன வெட்டி சாய்ச்சி புண்ணா வலிக்குதுன்னு எனக்கு தெரியல. சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அதுக்கெல்லாம் என்ன செய்யறது? எப்படி வந்துடும்? இறைவன் உனக்காக என்ன கொடுத்துருக்கானோ அதில் தான் நீ நின்றுட்டு இருக்கீங்க. உழைக்கிறோமா, 500 ரூபா சம்பாதிக்கிறோமா, 400 ரூபா வாங்கின கடனை கட்டினோமா, 100 ரூபாயை வச்சு கூழோ கஞ்சியோ காய்ச்சி குடிச்சிக்கிட்டே தெரிய வேண்டியதான். பிள்ளைகளை கரை சேர்க்கணும்னா அதுக்கு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கி கரை சேர்த்துட்டு கடைசியில் அந்த ஒரு வேளை கூழை கூட குடிக்க முடியாமல் தெரிய வேண்டியதான். இதுதான் நீங்கள் போகிற பயணம். அப்போ எது மேலே தான் நம்பிக்கை வைப்பீங்க? நிரந்தரமான பயணம் பண்ணணும், நமக்கு நிரந்தரமான ஒரு கஷ்டம் தீரணும்னா கொஞ்ச நாள் ஆகத்தான் செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்பிக்கையோடு நீ கற்றுக்கிறணும், பயணம் பண்ணணும். எந்த சிரிக்குள்ள வருதுன்னு தெரியல, கண்ணு போன சிரிக்குள்ள 3 நாளாக உயிரும் பலி வாங்கிட்டு இருக்குன்ற இருக்கிறதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி. சொல்லுங்க. பதில் சொல்லுங்க சாமியா. உம்முன்னு உட்காந்துட்டு இருந்தா நான் உபதேசத்திலே கேள்விகளும் சேர்த்து சேர்த்து தான் கொடுக்குறேன். ஆனால் எதுக்குமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. ஒரு 2 கேள்விக்காவது ஒழுங்காக பதில் சொல்லிட்டீங்கன்னா சாப்பிட விடுவேன், இல்லைன்னா சாப்பிட கூட விட மாட்டேன். பார்த்துக்கோங்க. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? கொட்டாய் விட்டுக்கிட்டனாலும் உட்காந்துட்டே இருங்க. சொல்லுங்க, எல்லாரும் யாருக்காக வாழ்றீங்க? அதுக்காக விளக்கம் சொல்லுங்க.
எங்களுக்காக
இல்லை,
எங்க பிள்ளைகளுக்காக.
உங்க பிள்ளைகளுக்காக வாழ்றோம் தான் எல்லாருடைய. எங்களுக்காக வாழ்றோங்கிறதெல்லாம் வந்து அது ஒரு சொல்லுக்கு தான். நான் இத்தனை கஷ்டப்படுறேன், இப்படி ஓடுறேன், இப்படி கடனை வாங்குறேன், எல்லாமே வந்து அவரவர் பெத்த பிள்ளைகளுக்காகத்தான் செய்கிறேன். நீங்கள் படுற கஷ்டம் அந்த பிள்ளைகள் சேரணுமா? இதுக்கு மாத்திரம் பதில் சொல்லுங்க.
வேணாம்.
சாமி.
நீங்க படுற இந்த துயரம் துன்பம் உங்க வகுத்துல பிறந்த பிள்ளைகளும் அந்த இடத்துக்குள்ள தள்ளப்படணுமா?
ம். வேண்டாம் சாமி. ம்.
அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நாங்க கஷ்டப்படுறோம்.
நீங்க என்ன கஷ்டப்படுறீங்க சொல்லுங்க?
எங்கள விட கொஞ்சம் அதிகமா படிக்க வச்சிருக்கோம். எங்கள நாங்க சாப்பிட்டத விட ஒரு நல்ல சாப்பாடு.
அதிகமான பள்ளத்துல அவங்கள இறக்கி விடுறீங்க.
ஒரு நல்ல சாப்பாடு.
உங்களை விட இன்னும் 10 அடி பள்ளத்துல அவங்கள இறக்குறீங்க.
ம்.
அப்படி பள்ளமே வராம இருக்கணும்னா எல்லார் வீட்லயும் இன்னைக்கு எல்லார் வீட்லயும் குறைஞ்சபட்சம் ஒரு 50 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா இருப்பு இருக்கணும்ல, காலத்துக்கு தகுந்தது மாதிரி. இன்னைக்கு எல்லாமே பிரதானமா காந்தி பேப்பர் தான் ஒரு முடிவுக்கு வர்றோம் இல்லையா? அப்ப நீங்க படுற கஷ்டம் அவங்க படக்கூடாதுன்னு நீங்க நினைக்கும் போது குறைஞ்சபட்சம் எல்லார் வீட்லயும் ஒரு 50 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா வீட்டுல இருப்பு இருக்கணும்ல. இருப்பு இருக்கு, கடன்னா இருக்கு. அப்ப நீ 50 லட்ச ரூபா கடனை விட்டுட்டு போனா உன் பிள்ளைங்க எப்படி அங்க பிறகு சந்தோஷமா இருக்கும்? அந்த கடனுக்கு அவங்க என்ன பதில் சொல்றது சொல்லுங்கம்மா. கடன் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை கடன் பிரச்சனை தான். வீட்டில் பிள்ளைகளுக்கு பயப்படுறாங்களோ, ஆம்பளைங்க பொண்டாட்டிக்கு பயப்படுறாங்களோ இல்லையா, கடன்காரங்களுக்கு பயப்பட்டாகணும். நம்ம தெருவில் வச்சு 4 வார்த்தை கேட்பானேன்னு சொல்லி இல்லையா, தலை நிமிர்ந்து நடக்க முடியாதே அப்படின்னு நினப்பு வரும். அப்போ அது இல்லாமல் நம்ம இருக்கணும்னா
கடன் இல்லாம கடன் இல்லாம இருக்கணும்.
கடன் இல்லாமல் இருக்கணும்னு நீ வாழ்க்கையை நடத்தணும்னா நீ எங்கே கற்றுக்கிறணும்? சித்தாந்தம் கற்றுக்கிறணும். சித்தாந்தம் கற்றுக்கிட்டாதான் நீ கடன் இல்லாமல் வாழ கற்றுக்குருவ. வேற எதுலேயுமே நீ அதில் போக முடியாது. கடன் இல்லாமல் ஒரு குடும்பம் வாழுதுன்னா சித்தாந்தம் கற்றுக்கிட்ட குடும்பம் மாத்திரம்தான் கடன் இல்லாமல் வாழும்.
ம்.
அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா எல்லா சீர்திருத்தமும் எங்கே இருக்குன்னா சித்தாந்தத்தில் தான் இருக்கு.
சித்தாந்தத்துல தான்.
அதை தாண்டி வேற எதுலேயுமே கிடையாது. புரியுதா? அப்போ அதை நம்ம கத்துக்கிற இடம் கிடைச்சா கூட நாம கத்துக்கிறோமா? இடம் கிடைக்கலன்னா ரைட்டு இல்லையா? ஏதோ ஒன்று தெரிஞ்சோ தெரியாமலும் ஒரு இடம் கிடைச்சிருச்சுன்னா அப்ப நம்ம அதை கத்துக்கிறணுமா கத்துக்கிற கூடாதா?
ம்.
இன்னும் நான் சொல்கிறேன், சித்தாந்தத்தை நீ 50% கற்றுக்கிட்டு நீ பயணம் பண்ண ஆரம்பிச்சுட்டா வாரம் 7 நாள் நீ வேலைக்கே போக மாட்ட.
ம்.
4 நாள் வேலை பார்த்தா போதுண்டாட்டு போயிடுவ. அதுவே உனக்கு போதுமானதாக இருக்கும். எப்படி?
அதுவே போதுமானதா.
இதுவே போதுண்டாங்கிற இடத்துக்கு நீ வந்துடுவ. அப்புறம் எதுக்கு நீ கடன் வாங்க போற? அப்புறம் எதுக்கு உனக்கு நோய் வரப்போகுது? சொல்லு. நோயெல்லாம் எப்படி வருது? நீங்களாம் கூப்பிட்டு வர வச்சுக்கிறீங்க, இல்லைன்னா நோயெல்லாம் வராது.
கடனால.
எந்த மனவேதனையும் இல்லாமல், எந்த சஞ்சலமும் இல்லாமல், கண்ணீர் இல்லாமல் நீ வாழ்ந்த நோய் வருமா?
ம்.
நாங்க அப்படி நினைக்கிறது உங்களை ரொம்ப பாதிக்குதுன்னு நினைக்கிறோம்.
என்னது நினைக்கிறது?
நிச்சயம்.
இல்லை இப்போ.